ஆணவ போக்கு, அதிகார திமிரு, மன்னிப்பு கேள், இல்லை என்றால் அதற்கான விலையை கொடுக்க நேரிடும். செல்வ பெருந்தகை ஆவேசம். செல்வ பெருந்தகை அவர்கள் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக இன்னும் என்னவெல்லாம் கருத்து வச்சிருக்கிறாரு, எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்றாரு, எப்படி நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய செயல்பாடுகள் ஆணவ போக்கு, அதிகார திமிரு என்று சொல்றாரு, எல்லாவற்றையும் பார்க்க வேண்டியது இருக்குதுங்க. அதையெல்லாம் தாண்டி திமுகவினருக்கு எதிராக, செல்வ பெருந்தகைக்கு எதிராக சமூக வலைத்தளத்தில் பல பேர் கருத்து பதிவிட்டு இருக்கின்றார்கள். அந்த கருத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். அதோட நம்ம பாஜக தோழர்கள் பல பேரும் வந்து நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக, அக்கா வானதி சீனிவாசனுக்கு எதிராக சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. குறிப்பாக யூடியூப்ல பேசக்கூடிய என்னுடைய நண்பர் வந்து சில கேள்வியை எழுப்பியிருந்தார். ஸோ அதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். எது சரி எது தவறு அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்து விடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
முதல்ல செல்வ பெருந்தகை அவர்கள் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக என்ன கருத்தை பதிவிட்டிருக்கின்றார் என்ற விஷயத்தை பார்த்து விடலாமா? அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பாஜக ஆட்சி வந்ததிலிருந்து ஒற்றை வரி ஜிஎஸ்டி உங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு மத்திய அரசாங்கமானது ஜிஎஸ்டியை விதித்த பிறகு, அதுலேயும் கொரோனா காலத்துக்கு பிறகு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்கள் ஒட்டுமொத்தமாக நலிவடைஞ்சு போச்சு. அந்த நிறுவனங்களை மீட்டெடுப்பதற்கான வழியை மத்திய அரசாங்கமானது இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை. ஆனால் இன்னைக்கு குறை தீர்ப்பு கூட்டம், ஜிஎஸ்டி தொடர்பாக எந்த சந்தேகமாக இருந்தாலும் எங்களை வந்து கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. தொழில்துறையினரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டாங்க, கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டால் பதில் சொல்லணுமா இல்லையா? பதில் சொல்ல முடியாமல் கேட்ட கேள்விகளுக்கு விடையும் கிடைக்காம அவங்க கேள்வி கேட்டனை கூப்பிட்டு அதிகாரம் இருக்கின்ற திமிருனால, ஆணவ போக்குனால தனி அறையில் கூப்பிட்டு மிரட்டி இருக்கிறாங்க. இதை தமிழக மக்கள் ரசிக்கவே இல்லை. உடனடியாக என்ன கேட்கணும்? மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் ஏற்கனவே பாஜகவுக்கு தமிழகத்தில் ஒன்றும் கிடையாது. மீண்டும் மன்னிப்பு கேட்காம ஆணவ போக்குட நிர்மலா சீதாராமன் இருந்தாங்கன்னா தமிழகத்தில் இருக்கிறதும் போயிடும். அதற்கான விலையை அவங்க தந்தே ஆக வேண்டும் அப்படின்னு ஆவேசப்பட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மக்கள் பிரச்சனையும் தெரியாது, மக்களை பற்றியும் தெரியாது. அவங்க என்ன அரசியல்வாதியா? அவங்க ஒரு நியமன உறுப்பினர் தானே ஐயா. அவங்க 2 முறை நிதியமைச்சராக இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். 2 முறையும் மக்களிடையே சென்று வாக்குகளை பெற்று அவங்களுடைய குறை நிறைய தெரிஞ்சுக்கிட்டு மக்களிடையே எப்படி பேசணும் என்பதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகா வெற்றி பெற்று அமைச்சராக இருக்கிறாங்க. அவங்க நியமன பதவிக்காரங்க, அவங்களுக்கு மக்களை பற்றி தெரியாது, மக்களுடைய துன்பமும் தெரியாது. அதனால தான் ஜிஎஸ்டி பற்றி கேள்வி கேட்டவங்களை நம்முடைய வானதி சீனிவாசன் அவர்கள் மூலமாக அழைத்து மிரட்டி மன்னிப்பு கேட்டிருக்க வச்சிருக்காங்க. மன்னிப்பு கேட்க வச்சது கூட தப்பு கிடையாதுன்னு கூட விட்டுட்டு போயிடலாம். ஆனால் அதை வீடியோ எடுத்து வெளியே விட்டு புலகாங்கிதம் அடைந்திருக்கின்றார்கள் என்றால் இந்த ஆணவ போக்கு தொடரக்கூடாது. அடா, இந்த பிஜேபிக்காரங்க ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் தடவக்கூடியவங்க ஐயா. அதானி அம்பானிக்கிறான் தெரியுமா, அவங்களுக்கு சட்டத்தை எல்லாம் திருத்தி வளைத்து அவங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் செய்கிறாங்கய்யா. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழில்துறையினருக்கோ இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கோ என்னையா சலுகை கொடுத்துருக்குறாங்க? எத்தனையோ வேவர்லாம் யார் யாருக்கோ கொடுக்குறாங்க, ஆனால் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு கொடுத்தாங்களா? அதனால் நிர்மலா சீதாராமன் அவர்களே திருந்தணும், மன்னிப்பு கேட்கணும், ஆணவ போக்குடன் இருக்கக்கூடாது. உங்களுடைய தவறை நாங்கள் சுட்டி காட்டுவோம், உங்களுக்கு எதிராக களத்தில் இறங்குவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு காந்தி பூங்கா இருக்கு இல்லையா கோவையில், RS புரம், அதுலேயும் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு எதிராக கோவையினுடைய காங்கிரஸ் மாவட்ட தலைவர் மனோகரன் அவர் தலைமையில் பெரிய போராட்டத்தை நடத்த போகிறோம் பாருங்க, மக்களுக்கு உங்களுடைய திமிர்தனத்தை கொண்டு போய் சேர்க்க போகிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வப்பெருந்தகை அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து வானதி சீனிவாசன் மூலமாக அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் சீனிவாசனை கூப்பிட்டு மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சதாக பரவுகின்ற காணொலியை பார்த்துட்டு குதித்து இருக்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்தது என்பதை பற்றி அக்கா வானதி சீனிவாசன் சொல்லிட்டாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லலை. அப்படி சம்பந்தப்பட்டவர் விளக்கம் அளித்து விட்ட பிறகு அது தவறாக பரவுகிறது. நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் கூட அமெரிக்காவிலிருந்து வந்தார், இது ஆணவ போக்கு என்று அழகாக கண்டித்து விட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தவறாக காணொலி பரவுதுன்ற காரணத்தினால அங்கே நடந்த விஷயங்கள் என்ன என்று இன்னைக்கு மீண்டும் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். என்ன சொல்லிவிட்டான்னு கேட்டிங்கன்னா, அப்பா எங்களுடைய தலைவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய சமூக வலைத்தளத்தில் நேற்று ஒரு பதிவிட்டிருந்தார். ஏற்கனவே நடந்து போன விஷயத்துக்கு வருத்தம் தெரிவித்தார். இந்த விஷயமானது மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் வளரக்கூடாது. அதுலேயும் எங்களுடைய பாஜக காரியதர்சிகள் அந்த வீடியோ எடுத்து வெளியிட்டதாக எங்கள் தலைவர் வந்து நினைக்கிறாரு. அதனால் தயவு செய்து இந்த விஷயத்தை இதோட முடிச்சிடுவோம் அப்படின்னு வந்து வானதி சீனிவாசன் அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க. ஆனால் தமிழகத்தில் காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு வேற எதை வச்சும் அரசியல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இங்கே திமுக இருக்குது. திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போது மக்களுக்கு செய்ய வேண்டியவற்றை பலவற்றை செய்யலை. அதுவும் இல்லாமல் திமுக சமூக வலைத்தளத்தில் கருத்து போட்டால் கூட அந்த கருத்துரிமையை மதிக்கிறதா? எத்தனை பேரை கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 34 வருட காலமாக தமிழகத்தில் சுற்றி வருகின்ற கலைஞர் தொடர்பான பாடல், அதில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமானும் சாட்டை துரைமுருகனும் பாடி போட்டாங்கன்னு சொல்லிவிட்டு வழக்குகள் பதியப்பட்டது. ஸோ அதெல்லாம் மிரட்டுறதுல வராதா? அதெல்லாம் கருத்துரிமையில் வராதா? ஸோ அதற்கெல்லாம் எதிர்த்து போராட மாட்டாரா? நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் ஆணவ போக்குடன் வந்து நடந்துக்கிட்டாங்களா? இல்லை நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினரை பேசுனது தப்பு தான். அதற்காக அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் விட்டுருக்கலாம். அப்படி இல்லையா நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம். அதெல்லாம் விட்டு போட்டு பேசுனாங்க என்பதற்காக 2 குண்டர் சட்டம் போட்டிருக்காங்களே, இதை எதிர்த்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்கள் போராட மாட்டாரா?
தமிழக அரசாங்கமானது கையில் அதிகாரம் இருக்குது என்பதற்காக ஒரு குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணால் இன்னொரு குண்டர் சட்டத்தை போடுது. இதெல்லாம் அதிகார திமிரு கிடையாதா? நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மட்டும்தான் அதிகார திமிரா? திமுக அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடிகிறதா? ஊடகங்கள் வெளிப்படையாக பேசுகிறதா? இல்லை வருகிற 24ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, திமுக அரசாங்கம் அமைந்த பிறகு அடுத்தடுத்து பாலியல் வன்புணர்வுகள் நிகழ்கிறது, அதை கண்டுகொள்கிற மாதிரி தெரியவே இல்லையே. ஆனால் ராமநாதபுரத்தில் வந்து ஒரு பெண் 5 பேர் கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கிறாங்கப்பா. அதே ராமநாதபுரத்தில் பூதூரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் போன பெண்ணை கீழே தள்ளி கற்பழிக்க பார்த்துருக்காங்கப்பா. அது மட்டும் இல்லைப்பா, தருமபுரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா போலி NCC முகாம் நடத்தி அதில் 13 மாணவிகளை சீரழிச்சிருக்கிறாம்பா. இப்படி தமிழகத்தில் செயின் பறிப்பதிலிருந்து, கொலையிலிருந்து, பாலியல் வன்புணர்வில் இருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது. இதை பற்றியெல்லாம் பதிவு போட்டுவிட்டால் அவ்வளோதான், சோலி முடிஞ்சது. உள்ள தூக்கி வச்சு அடியோடனே அடிக்கிறாங்க. இவ்வளோ குறைகள் தமிழக அரசாங்கத்தில் தேங்கி கிடைக்கின்ற பொழுது அதையெல்லாம் எதிர்த்து போராடாமல் இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏதோ கேள்வி கேட்டாங்களாம், அதை கூப்பிட்டு மிரட்டினாங்களாம், அதில் உப்பு சப்பு கிடையாது. ஆனால் அதை எதிர்த்து போராடுறிய செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழகத்தில் கருத்துரிமை எந்த அளவுக்கு இருக்குது, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாதா அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு ஃபார்முலா 4 கார் பந்தயமானது நடந்தது, அதனால் என்ன லாபம்? சென்னையில் கார் ஓட்ட முடியும் அப்படின்றது மட்டும்தான் தெரிஞ்சதே அன்றி அதனால் எவ்வளோ முதலீடு வந்தது, யாராவது வந்து இவ்வளோ முதலீடு வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா? செலவழித்த பணத்துக்கு லாபம் கிடைச்சிருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்படி மக்கள் வரி பணம் வீணாகின்ற விஷயத்தை நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் எடுத்து தமிழக அரசாங்கத்துக்கு போராட்டத்தின் மூலமாக உணர்த்தலாமே. ஏன் உணர்த்துறது கிடையாது? அது மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு 10 வயது சிறுமியா பக்கத்து வீட்டுக்கார பையன் தொடர்ச்சியாக 4-5 பேரை கூட சேர்ந்துக்கிட்டு அந்த குழந்தைய சீரழித்ததன் காரணமாக பிறப்பு உறுப்புலேயே சீழ்பிடிச்சிருப்பதாக அந்த குழந்தை அழுது வெளியான குரல் பதிவானது நம்முடைய மாரிதாஸ் அவர்கள்லாம் வெளியிட்டாங்க. 10 வயது பிஞ்சு குழந்தைய பாழாக்கணவனை கண்டுபிடித்து அவனுக்குரிய தண்டனையை தரணும் அப்படின்னு போராட்டம் நடத்தலை. அதே பகுதியில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். செல்வ பெருந்தகை அவர்கள் போராட்டம் நடத்தணுமா இல்லையா? செல்வ பெருந்தகையும் ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவர் தான், கொலை செய்யப்பட்டவரும் பட்டியலினத்தை சார்ந்தவர் தான். இந்த திமுக ஆட்சியில் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு எதிராக என்னென்ன வன்முறைகள் நிகழ்த்தப்படுகிறது? ஆனால் இதையெல்லாம் கண்டித்து அவர் போராட்டம் நடத்தினாரா? இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மையான கொலை குற்றவாளி கைது செய்யப்படலைன்னு சொல்லி இவர் ஸ்டேட்மெண்ட் விட்டார். இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறவங்க உண்மையான குற்றவாளியா? களத்தில் இறங்கி போராடலாமே, ஏன் போராடல? நம் மன்னன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் சீரழிக்கக்கூடிய மதுவுக்கு எதிராக மாநாடு நடத்த போறாரு, நான் கலந்துக்க போறேன் அப்படின்னு சொல்லாமே, ஏன் சொல்ல மாட்டீங்க? உண்மையாகவே தமிழக மக்கள் மீது உங்களுக்கு அன்பு, பாசம், பரிவு, இரக்கம் எல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாமே. பறிக்கப்படுகின்ற நிலம் பரந்தூர் விமான நிலையத்துக்காக எதிராக போராடி இருக்கலாமே. விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ந்ததே, வாய்மூடி மௌனித்திருந்தாரே இந்த செல்வ பெருந்தகை அவர்கள். விவசாயிகள் தன் நிலம் பறிக்கப்படுவது என்பதற்காக கவலைப்பட்டாங்க, கண்ணீர் வடித்தாங்க, போராட்டம் நடத்தினாங்க. அவங்களுக்கு ஆதரவாக வந்தவங்க மீதும் குண்டர் சட்டம், அங்கே இருக்கின்ற விவசாயி மீதும் குண்டர் சட்டம். எது கருத்துரிமை, எது ஆணவ போக்கு? கண்டித்திருக்கலாமே, போராட்ட களத்தில் குதித்திருக்கலாமே. நிர்மலா சீதாராமனுக்கு மட்டும் ஏன் இந்த எதிர்ப்பு? ஸோ ஆக மொத்தத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு விமர்சிக்கப்படுவதும், அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் மீது கேள்வி கணைகளை தொடுப்பதும் ஒட்டுமொத்தமாக அரசியல் தான் என்பதை அடித்தட்டு மக்கள் புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. இது ஒரு மக்கா பக்கா அரசியல் என்பது தெரியாதா? எதற்காக இவ்வளோ கீழ்த்தரமான அரசியல் என்று செல்வ பெருந்தகை கிட்ட நிறைய பேரும் கேட்குறாங்க. இதில் வேற ஆவேசம், கோபம் கொப்பளிக்குது. என்ன இது? இல்லை அவரா போயிட்டு மன்னிப்பு கேட்டாரா, இல்லை உண்மையாகவே மிரட்டி தான் மன்னிப்பு கேட்க வச்சாங்களா? அதற்கான ஆதாரத்தை செல்வ பெருந்தகை அவர்கள் தரலாமே, ஏன் தரல? ஆதாரங்களுடன் பேசுறது தான் சரியா இருக்கும். தம்மா தூண்டு கட்டு வீடியோவை வச்சுக்கிட்டு அது பாஜக எடுத்து பரப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் சரியா இருக்குமா? நிர்மலா சீதாராமன், அக்கா வானதி சீனிவாசன் இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு ஹோட்டலில் ரூமில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோவை எடுத்தது யாரா இருக்கும்? அந்த அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபருடன் போனவங்க தானே இருக்க முடியும். பாஜக காரங்களா இருந்தா பாஜக தலைவருக்கு பின்னாடி அல்லவா நிற்க போறாங்க? ஏன் ஹோட்டல் அதிபருக்கு பின்னாடி இருந்து வீடியோ எடுக்க போறாங்க? எடுத்தவங்க ஹோட்டல் அதிபருடைய சொந்தக்காரங்களா கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ அங்கே எது வேணுமானாலும் நடந்திருக்கலாம். இதில் என்னுடைய நண்பர் வந்து ஒரு கருத்து வச்சாருன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கருத்தை இங்கே பேசியாக வேண்டும். தலைவர் வந்து லண்டனில் இருக்கிறாரு, அவருடைய அனுமதி இல்லாமல் எப்படி நீங்கள் நலத்திட்டங்கள் செய்யலாம்? அது மட்டும் கிடையாது, குறை தீர்ப்பு கூட்டங்களை நீங்கள் ஏன் நடத்துறீங்க? நீங்கள் என்ன அரசியல்வாதிகளா நிர்மலா சீதாராமன் அவர்களே? அரசியல்வாதியாக இருந்தால் எதிராளி கேட்கின்ற கேள்விகளை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு வழி தெரிஞ்சிருக்கும். நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர், மக்களை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு தெரியாது, அரசியல் பண்ண தெரியாது. அப்புறம் எனக்கு கூட்டத்தை கூட்டுறீங்க? நீங்கள் அண்ணாமலை மாதிரி ஸ்கோர் பண்ண நினைக்கிறீங்க, அதனால தான் முடியல அப்படின்னு சில பேர் கருத்து. அது என் நண்பரே வச்சிருக்கிறாரு. அதுவும் தலைவர் இல்லையே என்பதற்காக நலத்திட்டங்கள் செய்யக்கூடாதா என்ற எண்ணம் எல்லாருக்கும் வரும். அது என்னவோ பிஜேபியில் இருக்கிற சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு ஆதரவாக பேசுகிறோன்னு நினச்சிக்கிட்டு மத்திய அமைச்சர் நலத்திட்டங்களை வழங்கினதும், உறுப்பினர் சேர்க்கையில் கலந்து கொண்டதும், தொழில்துறையினருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை தீர்த்ததும், தமிழக அரசாங்கத்துடைய அவதூறுகளை உடைச்சி பேசுனதும் பாஜக சில பேருக்கு பிடிக்கல. இன்னும் சில பேர்லாம் வந்து ஏயா மகாராஷ்டிராவில் இந்த நிர்மலா சீதாராமன் கிட்ட கேள்வி கேட்டாங்க, அந்த ஆளுக்கெல்லாம் பதில் சொன்னாங்க. அதோட அந்த ஆள் எடக்கு மடக்காக தான் கேள்வி கேட்டான். அந்த எடக்கு மடக்காக கேள்வி கேட்ட விஷயம் இணையதளம் முழுவதும் பரவிச்சு. அப்போதெல்லாம் நிர்மலா சீதாராமன் அந்த ஆளெல்லாம் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சாங்களா? தமிழன் என்ற ஒரே காரணத்துக்காக தன் காலடியில் தமிழன் இருக்கிறான் என்று நிரூபிக்க வேண்டும்னுக்காக குனிந்து மன்னிப்பு கேட்க வச்சுருக்காங்க. பார்த்தியா, தமிழனுடைய தன்மானத்தை நீங்கள் விலை பேசாதீங்க என்று பல திமுகவினர், குறிப்பாக அக்கா கனிமொழி அவர்கள்லாம் ட்வீட் போட்டிருக்காங்க, திருக்குறள்லாம் வச்சுக்கிட்டு. இதில் எங்கடா தமிழன் வந்தான், எனக்கு ஒன்றும் புரியல. ஆக மொத்தத்தில் தமிழ் உணர்வையும் சரி, தமிழன் என்ற இன அடையாளத்தையும் சரி, எதுக்கு எதுக்கு பயன்படுத்தணும்னு தெரியவே இல்லைங்க. ஆக மொத்தத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகளை தீர்க்கணும். நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அவங்க தருகின்ற மனுக்கள்லாம் வாங்கிட்டு அவங்களுக்கான பதிலை தந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க மீதும் அவதூறு பரப்பப்படுகிறது. தமிழகத்திலும் ஒரு அரசாங்கம் இருக்குது, அந்த அரசாங்கத்திலும் நிறைய அமைச்சர்கள் இருக்கிறாங்க. என்னைக்காவது இப்படி ஒரு கூட்டம் கூட்டி அந்த மக்கள் கேள்வி கேட்கின்ற போது அந்த கேள்விகளுக்கு அவங்க என்னைக்காவது பதிலளிச்சிருக்கிறாங்களா? ஒரு முன் உதாரணமான முயற்சி எடுக்கின்ற போது தலைவர் இல்லாத போது இது ஏன் செய்கிற என்று பாஜக காரங்களை கண்டிப்பதும், தமிழன் என்று புலம்புவதும், எதிர்கட்சிகள் ஆணவ போக்குடன் நீ செயல்பட்டுட்ட மன்னிப்பு கேள் என்று சொல்வதும் வேதனையிலும் வேதனையாக இருக்குது. நிர்மலா சீதாராமனும் அக்கா வானதி சீனிவாசன் அவர்களும் என்னதான் பண்ணுவாங்க? எதிர்கட்சிகளும் அடிக்கிறாங்க, உட்கட்சிகளும் அடிக்கிறாங்க. செஞ்சது தப்பாடா, பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்டது தப்பாடா என்று எண்ணம் தானே இருக்கும். எப்பா சாமி, இனிமே நீங்கள் பார்த்துங்கடா, எங்களை விடுங்கடா என்ற எண்ணம் தானே வரும். மக்கள் பிரச்சனையை யாராவது ஒருத்தர் பேசித்தான் ஆகணும். மக்கள் பிரச்சனையை யாராவது ஒருத்தர் காது கொடுத்து கேட்டு தான் ஆகணும். மக்கள் பிரச்சனையை யாராவது ஒருத்தர் தீர்த்து தான் ஆக வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை தீர்க்கலைன்னா, அதே மாதிரி பாஜக இருக்கக்கூடிய தலைவர் அதை கேட்கறதுக்கான சூழ்நிலை இப்போ இல்லை, லண்டனில் இருந்தார்னா மற்றவங்க யாராவது பாஜக சார்பில் கேட்டு தானே ஆக வேண்டும். ஏன் தலைவர் இல்லாமல் இதை செஞ்சீங்க அப்படின்னு பல பேர் கேட்பது நியாயமாக இருக்குமா? உங்கள் பதிலை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.